Welcome friends and welcome to Iswar crime story. Karnataka மாநிலம் பெங்களூருக்கு பக்கத்துல மாகடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. இந்த மாகடி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல காமாட்சி பாலியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. இந்த பகுதியில தான் யசோதா கோவிந்தராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதி இருக்காங்க. கோவிந்தராஜ் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில கார் டிரைவரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதே டைம்ல அவங்க மனைவி எந்தவித வேலைக்கும் போகல, வீட்டில தான் இருக்காங்க. இந்த தம்பதிக்கு ரெண்டு அழகான பெண் குழந்தைகள் இருக்காங்க. யசோதா எங்கேயும் வேலைக்கு போகல. அவங்க ரெண்டு குழந்தைகளை பார்த்துட்டு வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருந்திருக்காங்க. இப்படியே இந்த தம்பதிகளோட வாழ்க்கை அப்படிங்கிறது எந்தவித பிரச்சனையும் இல்லை, மகிழ்ச்சியா போயிட்டு இருக்கு. கோவிந்தராஜ் கார் டிரைவரா இருந்தாலும் கிடைக்கிற வருமானத்தை வச்சு இந்த ஃபேமிலி வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்படியே எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது தான் சரியா அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கோவிந்தராஜ் வேலைக்கு போகல, வீட்டில் தான் இருந்திருக்காரு. காலையில குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு யசோதா தன்னுடைய கணவர்கிட்ட வந்து காலையில எட்டு மணி அளவுல இந்த மாதிரி ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க கணவர்கிட்ட சொல்லிட்டு வீட்டுல இருந்து போயிருக்காங்க. அப்படி யசோதா வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் திரும்பி வரவே இல்லை. காலையில போய் பார்த்துட்டு மதியானம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கணவர்கிட்ட சொல்லிட்டு போனாங்க. ஆனா அவங்க கணவர் கோவிந்தராஜ் மதியானம் வரையும் வெயிட் பண்ணி பார்க்கறாரு. அவங்க மனைவி வர மாதிரியே தெரியல. இதனால சாயந்தரம் வரையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கோவிந்தராஜ் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதே டைம்ல ஸ்கூலுக்கு போன ரெண்டு குழந்தைகளும் வீட்டுக்கே வந்துடுறாங்க. அது வரைக்குமே காலையில போன யசோதா எங்க போனாங்க அப்படிங்கிறது இது வரைக்குமே தெரியல. ரெண்டு வீட்டுக்கு போறதா சொல்லிட்டு போனாங்க. ஆனா எங்க போனாங்க, என்ன ஆச்சு அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. யசோதா போகும்போது போனை கூட எடுத்துட்டே போகல. அதனால அவங்க கணவர் பயந்து போயிடுறாரு. அதனால அவங்க கணவர் பயந்து போயிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஒரு அஞ்சு மணி வரையும் வெயிட் பண்ணி பாக்குறாரு. சரி, இதுக்கு மேல வெயிட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்றாங்க. மாகடி போலீஸ் ஸ்டேஷன்ல தன்னுடைய ஒய்ஃப் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாரு. அப்போ போலீஸ் அதிகாரிகள் சரி நாங்க இன்வெஸ்டிகேஷன் பண்றோம்னு சொல்லிட்டு அவரை அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. அப்படி கோவிந்தராஜாவை அனுப்பி வச்சுட்டு கொஞ்ச நேரத்திலேயே போலீஸ்க்கு ஒரு கால் வந்திருக்கு. அதாவது இவங்க போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலேயே இருக்க ஒரு ஹோட்டல்ல இருந்து ஃபோன் வந்திருக்கு. அங்க ஹோட்டல் ஊழியர்கள் போலீஸ் அதிகாரிகள்கிட்ட இங்க ஒரு முப்பத்தெட்டு வயதான ஒரு பெண் வந்து அவங்களோட உயிரை அவங்களே எடுத்துக்கிட்டு இறந்து போயிட்டாங்க, நீங்க உடனடியாக கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டு மாகடி போலீஸ்க்கு தகவல் கொடுத்துருக்காங்க. உடனடியா மாகடி போலீஸ் அந்த ஹோட்டலுக்கு போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது ஒரு பெண் ஹோட்டல்ல அவங்க உயிரை அவங்களே எடுத்துக்கிட்டு இறந்து போயிருக்காங்க. அந்த பெண்ணை பார்க்கும்போதே தெரியுது அவங்களுக்கு ஒரு முப்பத்தெட்டு வயது இருக்கும். அந்த பெண்ணை பார்க்கும்போதே அவங்களுக்கு முப்பத்தஞ்சுல இருந்து ஒரு நாற்பது வயசு இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு நல்லாவே தெரியுது. உடனே போலீஸ் அதிகாரிகள் ஹோட்டல் ஊழியர்கள்ட்ட விசாரணை பண்றாங்க. என்ன பிரச்சனை, எதனால இவங்க இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்பதான் அந்த ஹோட்டல்ல இருக்க ஊழியர்கள் ஒரு விஷயத்த சொல்றாங்க. சரியா அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறந்தவங்களோட பேரு யசோதா. அவங்க யசோதா அப்படிங்கிற பேர்ல தான் ரூம் புக் பண்ணாங்க. கரெக்டா முன்னூத்தி ஆறாவது ரூம் புக் பண்ணாங்க. புக் பண்ணிட்டு அந்த ரூம்ல அவங்க தங்கி இருந்த கொஞ்ச நேரத்திலேயே ஒரு மிகப்பெரிய சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. நாங்களும் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல் ரூம் கிட்ட போகும்போது அவங்க முன்னூத்தி அஞ்சு ரூம்ல தங்கி இருந்த ரெண்டு பேர்த்துக்கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் போய் சமாதானம் பண்ணி அந்த சண்டையை முடிச்சு வச்சோம். அதுக்கப்புறம் அவங்கவுங்க ரூம்குள்ள போயிட்டாங்க.
இதுக்கப்புறம் தான் யசோதா அவங்க ரூம்குள்ளேயே அவங்க உயிரை தானே எடுத்துக்கிட்டு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹோட்டல்ல இருக்க ஊழியர்கள் போலீஸ் அதிகாரிகள்ட்ட சொல்றாங்க. இதை கேட்ட போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, அந்த முன்னூத்தி அஞ்சுல யார் தங்கி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுல விஸ்வநாத் அப்படிங்கிற ஒரு நபர் தங்கியிருந்தாரு. அவங்க கூட பிரியங்கா அப்படிங்கிற ஒரு பொண்ணும் தங்கியிருந்தாங்க. இவங்க யாருன்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது இவங்க யசோதாவுக்கு பழக்கமானவங்க தான் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. மேலும் அந்த அறையில தங்கியிருந்த பிரியங்கா அப்படிங்கிற பொண்ணு யசோதாவோட நெருங்கிய தோழி அப்படிங்கிறதும் போலீஸ்க்கு விசாரணையில தெரிய வந்திருக்கு. சரி, இவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும், அந்த சண்டையில தான் அவங்க தான் உயிரை தானே எடுத்துக்கிட்டு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஒரு முடிவு பண்றாங்க. இப்ப இறந்து போனது யசோதான்னு தெரிஞ்சு போயிருச்சு. உடனடியா போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, அவங்க கணவருக்கு கால் பண்றாங்க. ஏன்னா கோவிந்தராஜா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தன்னுடைய மனைவி யசோதாவை காணோம்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாரு. உடனடியா அவங்க கணவருக்கு கால் பண்ணி வர வைக்கிறாங்க. அவர் வந்து பார்த்துட்டு தன்னுடைய மனைவியோட இறப்புல சந்தேகம் இருக்கு, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறதா சொல்லிட்டு தான் அவ இங்கேயே வந்தா, அவ எதுக்காக இந்த ஹோட்டலுக்கு வந்தா, என்ன நடந்துச்சு, எதுவுமே எனக்கு தெரியல, இது ஒரு சந்தேக மரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்றாரு. போலீஸ் அதிகாரிகளும் இது ஒரு சந்தேக மரணம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் அந்த ரூம் நம்பர் முன்னூத்தி அஞ்சுல தங்கியிருந்த விஸ்வநாத், பிரியங்கா ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே தீவிர விசாரணை பண்றாங்க. அப்பதான் உண்மையிலேயே எதுக்காக அவங்க உயிரை தானே எடுத்துக்கிட்டு இறந்து போனாங்க அப்படிங்கிற உண்மை வெளியே வந்துச்சு. மேலும் விஸ்வநாத் போலீஸ் கிட்ட சொன்ன விஷயத்தை கேட்டு போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. ஏன்னா விஸ்வநாத்தும் யசோதாவும் கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. தன்னுடைய கணவருக்கு தெரியாம ஒரு சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்பை விஸ்வநாத் கூட மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க யசோதா. இது எல்லாமே போலீஸ் விசாரணையில தெரிய வந்திருக்கு. விஸ்வநாத் போலீஸ் கிட்ட அப்படி என்ன கன்ஃபஸ் பண்ணாரு அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கர்நாடக மாநிலம் பெங்களூருக்கு பக்கத்துல மாகடி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல இருக்க காமாட்சி பாலியா அப்படிங்கிற ஊர்ல தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க யசோதா. அந்த காமாட்சி பாலியா அப்படிங்கிற ஊர்ல யசோதா அவங்க கணவர் கோவிந்தராஜாவோட ஒரு வாடகை வீட்டுல தங்கியிருந்தாங்க. அந்த வாடகை வீட்டுக்கு பக்கத்துல தான் விஸ்வநாத் தங்கியிருந்தாரு. கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பழக்கம் இருக்கு. ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்து வீடு அப்படிங்கிறதுனால சகஜமா பேச ஆரம்பிச்சாங்க. கணவர் இல்லாத டைம்ல விஸ்வநாத் கூட அதிகமா பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல இவங்க பேச்சு வந்து அப்படியே எல்லை மீறி போக ஆரம்பிக்குது. விஸ்வநாத் கூட எல்லை மீறி பழக ஆரம்பிக்கிறாங்க. விஸ்வநாத் பக்கத்துல இருக்க ஒரு கம்பெனில ஆடிட்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. யசோதாவோட கணவர் கார் டிரைவரா இருக்கிறதுனால அடிக்கடி அவர் வீட்டுல இருக்க மாட்டாரு. அதுவும் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனில ஒர்க் பண்றதுனால அவர் காலையில போனாருன்னா நைட் ஆயிரம் வீட்டுக்கு வரதுக்கு. இந்த மாதிரி டைமை நல்லா யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க யசோதா. கணவரும் இல்ல, குழந்தைகளும் ஸ்கூலுக்கு போயிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்லயே யசோதா தனிமையில இருந்திருக்காங்க. பக்கத்து வீட்டுக்காரரான ஆடிட்டர் விஸ்வநாத் கூட ஒன்னா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கணவர் கோவிந்தராஜாவுக்கு தெரியாம இவங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவியா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இது எதுவுமே அவங்க கணவர் கோவிந்தராஜாவுக்கு இது வரைக்குமே தெரியாது.
இப்ப விசாரணையில தான் இது எல்லா விஷயமுமே வெளியே வந்திருக்கு. காலையில கோவிந்தராஜா கார் ஓட்டுறதுக்காக வெளியே போயிட்டார் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் காதல் பறவைகளா பல இடங்களுக்கு போயிருக்காங்க. காதலுங்கிற பேர்ல காதல் பறவைகளா பல இடங்களுக்கு ஊர் சுத்திட்டு இருந்திருக்காங்க. போற இடங்கள்ல எல்லாத்துலயுமே நாங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவின்னு சொல்லிட்டு தான் அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. இப்படியே அந்த ஊர் ஃபுல்லாவே சுத்திட்டு இருந்திருக்காங்க. இவங்களோட காதல் அப்படிங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, கிட்டத்தட்ட எட்டு வருஷம் நீடிச்சிருக்கு. இப்படியே யசோதா கணவருக்கு தெரியாம அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. யசோதா ஒன்பது வருஷமா ஆடிட்டர் விஸ்வநாத் கூட ஊர் சுத்துறது, அதுக்கப்புறம் ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணி தனிமையில இருக்கிறது, அது மட்டும் இல்லாம வீட்லயும் டைம் கிடைக்கும் போது உல்லாசமா அவங்க வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் ஒரு நாள் ஹோட்டல்ல உட்காந்து யசோதாவும் விஸ்வநாத்தும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப யசோதாக்கு திடீர்னு ஒரு கால் வந்திருக்கு. அந்த கால்ல பேசின பொண்ணோட பேர் தான் பிரியங்கா. பிரியங்கா யசோதாவோட ஒரு நெருங்கிய தோழி அப்படின்னே சொல்லலாம். யசோதா பிரியங்கா ரெண்டு பேருமே நெருங்கிய தோழிகளா இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு கால் பண்ணியிருக்காங்க. அப்படி யசோதா அட்டன் பண்ணி பேசும்போது இவங்க இருக்க அதே ஹோட்டல்ல தான் பிரியங்காவும் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. பிரியங்கா அந்த ஹோட்டலுக்கு யதார்த்தமா வந்திருக்காங்க. அந்த இடத்துல யசோதா இன்னொருத்தர் கூட பேசிட்டு இருக்கிறத பிரியங்கா பார்த்திருக்காங்க. அப்படி யசோதா பேசிட்டு இருந்த நபர் வேற யாரும் இல்ல, விஸ்வநாத் கூட தான் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப பிரியங்கா அப்படிங்கிறவங்க அதே ஹோட்டல்ல தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு யசோதாக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் பிரியங்காவும் மீட் பண்றாங்க. தன்னுடைய நெருங்கிய தோழியான பிரியங்காவை விஸ்வநாத்துக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. இவங்களே கணவருக்கு தெரியாம ஒரு கள்ள காதல்ல ஒரு சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவரு தன்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. இதுல இந்த ஆடிட்டர் விஸ்வநாத்துக்குமே கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க மனைவியை ஏமாத்திட்டு இருந்திருக்காரு விஸ்வநாத். அதே டைம்ல யசோதாக்கும் கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அவங்களும் தன்னுடைய கணவர் குழந்தைகளுக்கு துரோகம் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. ஆனா விஸ்வநாத் பிரியங்காவை பார்த்தோன்னா அவங்களோட அழகுல மயங்க ஆரம்பிக்கிறாரு. விஸ்வநாத் பிரியங்காவை பார்த்ததுக்கு அப்புறம் இவங்க கூட சீக்கிரட்டா ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிச்சாரு. ஏற்கனவே அவங்க மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டு யசோதா கூட வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்ப யசோதாவையும் விட்டுட்டு அவங்க ஃப்ரெண்டான பிரியங்கா மேல அவங்க பார்வை திரும்ப ஆரம்பிக்குது. இப்படி அந்த ஹோட்டல் டேபிள்ல உட்காந்து தான் இவங்க மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுக்கிட்டே பேசிட்டு இருக்கும்போது பிரியங்காவை அறிமுகப்படுத்தி வச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, நான் போய் கை கழுவிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. யசோதா ஹேண்ட் வாஷ் பண்றதுக்காக பக்கத்துல இருக்க பாத்ரூமுக்கு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் விஸ்வநாத் அவரோட மாய வலைய வீச ஆரம்பிச்சிருக்காரு. பிரியங்காவை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி பல வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு பெண்ணை எப்படி ஏமாத்தணும்னு சொல்லிட்டு விஸ்வநாத்துக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி தான் யசோதாவை ஏமாத்திட்டு இருந்தாரு. இப்ப தானா வந்து மாட்டுற மாதிரி பிரியங்காவும் அவர்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. பிரியங்காவுக்கும் ஆடிட்டர் விஸ்வநாத் பேசுறதுல கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அவரோட பிஹேவியர் பிடிச்சதுனால அவங்களும் சகஜமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப விஸ்வநாத் அவருக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் காமிச்சு அந்த பெண்ணை மயக்க ஆரம்பிச்சிருக்காரு. உடனடியா யசோதாக்கு தெரியாமையே அந்த பெண்ணுகிட்ட இருந்து நம்பர் வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறம் பக்கத்துல பாத்ரூம் போன யசோதாவும் திரும்பி வந்துடுறாங்க. பிரியங்காவும் விஸ்வநாத்தும் நம்பர் ஷேர் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு யசோதாக்கு தெரியாது. இப்ப இந்த கான்வர்சேஷன் முடிஞ்சு எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் யசோதாவோட வாழ்க்கையில பிரச்சனையே வர ஆரம்பிச்சது.
குடும்பத்துல எந்தவித பிரச்சனையும் இல்ல. இவங்க தேடி போன கள்ளக்காதலன் மூலியமா இவங்களுக்கு பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சது. என்ன அப்படின்னா, எப்ப பிரியங்காவை அறிமுகப்படுத்தி வச்சாங்களோ அப்ப இருந்து இவங்க கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணவே இல்லை. யசோதாவும் விஸ்வநாத்தும் எட்டு ஒன்பது வருஷமா ஒண்ணு மண்ணா இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது பிரியங்காவை அறிமுகப்படுத்தி வச்சதுக்கு அப்புறம் அவரு சரியாவே பேச மாட்டேங்கிறாரு. எப்போ ஃபோன் பண்ணாலும் நான் அப்புறம் பேசுறேன், கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு இவங்களை கட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. மேலும் யசோதா கால் பண்ணும்போதெல்லாம் பிஸி பிஸினே வந்திருக்கு. அப்படி இவர் யாருகிட்ட பேசுறாருன்னு சொல்லிட்டும் யசோதாக்கு தெரியல. யசோதா எப்போ ஹோட்டலுக்கு போகலான்னு சொன்னோன்னா உடனடியாக விஸ்வநாத் கிளம்பி வந்துருவாரு. ஆனா இப்ப ரீசெண்டா வெளியே போகலான்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது அவரு வரவே மாட்டேங்கிறாரு. இதுல இருந்து விஸ்வநாத் ஏதோ ஒரு தில்லாலங்கடி வேலை பண்றாருன்னு சொல்லிட்டு யசோதாக்கு புரிய ஆரம்பிச்சது. ஒருவேளை நம்மளை ஏமாத்துற மாதிரி நம்ம ஃப்ரெண்டான பிரியங்காவை ஏமாத்திட்டு இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு டவுட் வர ஆரம்பிக்குது. அதனால ஃபர்ஸ்ட் விஸ்வநாத்துக்கு கால் பண்றாங்க. அப்படி கால் பண்ணும்போது விஸ்வநாத்தோட ஃபோன் வந்து பிஸின்னு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மணி நேரமும் அந்த ஃபோன் வந்து பிஸியிலே இருந்திருக்கு. ஒரு மணி நேரமா விஸ்வநாத் யாரு கூடயுமே பேச மாட்டாரு. இதுக்கு முன்னாடி வரையுமே யசோதா கூட தான் இந்த மாதிரி ஒரு மணி நேரம்லாம் பேசிட்டு இருந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு வந்தாங்க. அதனால அடிக்கடி பேசிட்டு இருந்தாங்க. அதுவும் டைம் கணக்குல பேசிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது யசோதா கால் பண்ணும்போது அவங்க வேற ஒருத்தர் கூட பிஸியில இருந்திருக்காரு. சரி, அது பிரியங்காவா தான் இருக்கும்னு சொல்லிட்டு பிரியங்காவுக்கு கால் பண்றாங்க. பிரியங்காவுக்கு கால் பண்ணும்போது கூட அந்த நம்பரும் பிஸியில இருந்திருக்கு. இப்ப யசோதாக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு, இவங்க ரெண்டு பேரும் நமக்கு தெரியாம ஒரு சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. உடனடியே விஸ்வநாத்தை கூப்பிட்டு இதை பத்தி கேட்கறாங்க. ஆனா விஸ்வநாத் என்ன சொல்றாருன்னா, நாங்க ரெண்டு பேரும் சும்மா ஃப்ரெண்ட்ஸா தான் பழகிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் யசோதா இதை நம்பருக்கு தயாரா இல்ல. ஒரு கட்டத்துல பிரியங்காவை கூப்பிட்டும் கண்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. சும்மா ஜஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு தான் உனக்கு அறிமுகப்படுத்தி வச்சேன். அவர் ஏற்கனவே என் கூட ஒன்பது வருஷமா ஒரு சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்ல இருக்காரு. நாங்க ரெண்டு பேரும் ஒரு கணவன் மனைவியாவே வாழ்ந்துட்டு இருக்கோம். இது எதுவுமே என்னுடைய கணவருக்கு தெரியாது. இப்ப அவரு உன் மேல பார்வையை திருப்பி இருக்காரு. நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். அதனால அவரு கூட பேசுறத நீ கைவிட்டுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனா பிரியங்கா இதை கேட்கற மாதிரி தெரியல. அவங்களுக்கும் ஆடிட்டர் விஸ்வநாத்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இடத்துல பிரியங்காவுக்கும் கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இந்த முக்கோண காதல்ல இருக்க மூணு பேத்துக்குமே தனித்தனியா அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு குடும்பம் இருக்கு. ஆனா அதை மறந்துட்டு ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க. எப்ப பிரியங்காவை அறிமுகப்படுத்தி வச்சாரோ அப்ப இருந்து யசோதா கூட ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சாரு. இதனால யசோதாக்கு ஒரு பயம் வருது. ஒருவேளை அவர் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருவாரோ, பிரியங்கா கூட போயிட்டு நம்மளை கழட்டி விட்டுருவாரோன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பயம் ஏற்படுது. அவங்க குடும்பம், குழந்தை அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை. தன்னுடைய கள்ளக்காதலன் தன்னை விட்டு போயிருவாரோன்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிச்சாங்க. இதனால அவர் எங்க போறாரு எங்க வராருன்னு சொல்லிட்டு சீக்கிரட்டா கண்காணிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி கண்காணிச்சுட்டு இருக்கும்போது தான் சரியா அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அவரு ஒரு ஹோட்டல் ரூமுக்கு போறாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய வருது. கண்டிப்பா பிரியங்கா கூட சேர்ந்து ஒன்னா இருக்கிறதுக்காக தான் இவர் ஹோட்டல் ரூமை புக் பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு யசோதாக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா யசோதாவும் அந்த மாதிரி தான் நிறைய டைம் அந்த ஹோட்டல்ல தங்கி இருந்திருக்காங்க. விஸ்வநாத் கூட தங்கி தனிமையில இருந்திருக்காங்க.
அதனால அந்த ஹோட்டல்ல விஸ்வநாத் ஒரு ரூம் புக் பண்ணியிருக்காருன்னா கண்டிப்பா பிரியங்காவை அங்க கூட்டிட்டு வரலாம்னு சொல்லிட்டு தான் ஒரு முடிவுல இருப்பாரு. கண்டிப்பா அவரை போய் கையும் களவுமா பிடிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அப்ப போயிட்டு அந்த ஹோட்டல்ல ரூம் புக் பண்றாங்க. இவங்க நினைச்ச மாதிரியே ரூம் நம்பர் முன்னூத்தி அஞ்சை புக் பண்ணியிருக்காரு விஸ்வநாத். கூட பிரியங்காவும் தங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிக்கிறதுக்காக ரூம் நம்பர் முன்னூத்தி ஆறை புக் பண்றாங்க. அதாவது விஸ்வநாத் எந்த ரூமை புக் பண்ணியிருக்காரோ அதுக்கு பக்கத்து ரூமை புக் பண்றாங்க. இப்ப அந்த ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் பக்கத்துல இருக்க முன்னூத்தி அஞ்சு ரூம் கதவை தட்டுறாங்க. ஆனா யசோதா ரொம்ப நேரம் அந்த ரூம் கதவை தட்டியுமே அவங்க ரெண்டு பேரும் திறக்கவே இல்லை. இதனால யசோதா வேகமா அந்த கதவை தட்டுறாங்க. ஆனா ரொம்ப நேரம் தட்டியும் வேகமா தட்டியுமே அந்த கதவு திறக்கப்படவே இல்லை. இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பவும் அந்த ரூம் கதவை தட்டியிருக்காங்க யசோதா. அப்படி தட்டும்போது விஸ்வநாத் கதவை ஓப்பன் பண்ணியிருக்காரு. கதவை ஓப்பன் பண்ணோடனே உள்ள போயிருக்காங்க யசோதா. உள்ள போய் பிரியங்காவை பார்த்துருக்காங்க. அப்பதான் பிரியங்கா உல்லாசமா இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. பிரியங்காவும் ஆடிட்டர் விஸ்வநாத்தும் அந்த ரூம்குள்ள ஒன்னா இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் யசோதாக்கு தெரிய வந்திருக்கு. இது தெரிஞ்சோன்னா யசோதா அப்படியே உடஞ்சு போயிடுறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒன்பது வருஷமா விஸ்வநாத் கூட இவங்க ஒரு பழக்கத்துல இருக்காங்க. தன்னுடைய கணவர், குழந்தைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு இவர் தான் உலகம்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்டு கூடயே இவர் தவறா நடந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயங்கரமா கோவம் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த கோவத்துல விஸ்வநாத்தை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. விஸ்வநாத் மட்டும் இல்லாம தன்னுடைய தோழியும் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பிரியங்கா கிட்டையும் இவங்க எவ்வளவோ எடுத்து சொன்னாங்க. ஆனா பிரியங்கா கேட்கல. அதனால பிரியங்காவையும் அந்த ரூம்குள்ளேயே வச்சு பயங்கரமா தாக்க ஆரம்பிச்சாங்க. எதனால இந்த மாதிரி பண்ண, எதுக்காக எனக்கு துரோகம் பண்ணேன்னு சொல்லிட்டு பிரியங்காட்ட கேட்டிருக்காங்க. பிரியங்கா அதுக்கு எந்தவித பதிலும் சொல்லாம கோவத்துல அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் அந்த ரூம்குள்ள யசோதாவும் ஆடிட்டரான விஸ்வநாத் மட்டும்தான் இருக்காங்க. விஸ்வநாத் கோவத்துல அப்படியே உட்காந்துடுறாரு. இப்படி இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது தான் ஹோட்டல் ஊழியர்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிய வந்திருக்கு. அவங்க எல்லாருமே இவங்களை வந்து சமாதானம் பண்ணி வச்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்துல யசோதா என்ன பண்றாங்கன்னா திடீர்னு அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. பக்கத்துல இருக்க முன்னூத்தி ஆறு அப்படிங்கிற ரூம்குள்ள போய் அவங்க கதவை சாத்திக்கிறாங்க. விஸ்வநாத் ரொம்ப நேரம் கோவமா அவர் ரூம்குள்ளேயே உட்காந்துருக்காரு. அப்ப விஸ்வநாத்துக்கு திடீர்னு ஒரு ஃபோன் வந்திருக்கு. ஃபோனை பேசலாம்னு சொல்லிட்டு வெளியே வரும்போது தான் பக்கத்துல இருக்க ரூம்குள்ள என்னவோ நடக்குது அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வந்திருக்கு. யசோதா நம்ம கூட சண்டை போட்டுட்டு இந்த ரூம்குள்ள தானே வந்தா, என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி தட்டும்போது தான் அந்த கதவு பூட்டப்படல, திறந்துதான் இருந்திருக்கு. உள்ள போய் பார்க்கும்போது தான் யசோதா அவங்க உயிரை அவங்களே எடுத்துக்கிட்டு இறந்து போயிருக்காங்க. இதை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆயிருக்காரு விஸ்வநாத். உடனடியாக ஹோட்டல்ல இருக்க ஊழியர்கள் எல்லாத்துக்குமே தகவல் கொடுத்திருக்காரு. அவங்க உதவியோட அவங்கள மேல இருந்து கீழே இறக்கியிருக்காங்க. அதாவது அவங்க அந்த ஃபேன்ல தான் அவங்க உயிரை அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களோட உடலை கீழே இறக்குனதுக்கு அப்புறம் உடனடியா மாகடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸும் உடனடியா வந்து அந்த உடலை மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் போலீஸ் அந்த ஹோட்டல் ஊழியர்கள்ட்ட விசாரணை பண்றாங்க. அவங்க முன்னாடி சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. நாங்க வந்து சமாதானம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டோம். ஆனா என்ன சண்டை, என்ன பிரச்சனை அப்படிங்கிறதுல எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அந்த ரூம் நம்பர் முன்னூத்தி அஞ்சுல தங்கி இருந்தது யாருன்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணாங்க. அப்பதான் யசோதாவோட நெருங்கிய தோழியான பிரியங்காவும் யசோதாவோட நண்பரான ஆடிட்டர் விஸ்வநாத்தும் தங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. உடனே அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு விசாரிக்கும் போதுதான் இந்த எல்லா விஷயமும் வெளியே வந்திருக்கு. இந்த முக்கோண காதல் விஷயம் இப்பதான் போலீஸ்க்கே தெரிய வந்திருக்கு. இந்த விஷயம் அவங்க கணவருக்குமே பயங்கர ஷாக்காக தான் இருந்துச்சு. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரர் கூட அவருக்கே தெரியாம கிட்டத்தட்ட ஒன்பது வருஷமா ஒன்னா இருந்திருக்காங்க.
ஒரு கணவன் மனைவியாவே வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இது எதுவுமே அவர் கணவருக்கு தெரியல. இப்போ போலீஸ் விசாரணை பண்ணது மூலியமா தான் இந்த விஷயம் எல்லாத்துக்குமே தெரிய வந்திருக்கு. இந்த இடத்துல கர்மா அதோட வேலையை காட்டிருச்சு. ஏன்னா கணவருக்கு தெரியாம ஒன்பது வருஷமா நீங்க அவருக்கு துரோகம் பண்ணிட்டு இருந்தீங்க. நீங்க தேடி போன ஆள் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு. இதுதான் கர்மா அப்படிங்கிறது. நீங்க ஒருத்தரை ஏமாத்துறீங்கன்னா நீங்க தேடி போற ஆள் உங்களை ஏமாத்த மாட்டாருன்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம்? ஆனா இந்த இடத்துல பிரியங்கா, விஸ்வநாத், யசோதா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேத்துக்குமே தனித்தனி குடும்பம் இருக்கு, குழந்தைங்க இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாருமே அவங்கவுங்க குடும்பங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இறந்து போன யசோதாவோட கணவர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாலும் ஆடிட்டரான விஸ்வநாத், பிரியங்கா ரெண்டு பேர்த்தையுமே போலீஸ் இது வரைக்கும் தீவிரமா விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்குமே கைது நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. இந்த முக்கோண காதல் கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. யசோதா எடுத்த முடிவு என்னை பொறுத்தவரையும் ஒரு தவறான முடிவு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கணவன் இருக்காங்க, அழகான ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்காக நீங்க வாழ்ந்திருக்கணும். அதை விட்டுட்டு கள்ளக்காதலன் வேற ஒருத்தர் கூட போயிட்டாருன்னு சொல்லிட்டு உயிரை விட்டுருக்காங்க. இதுல யசோதா எடுத்தது கூட ஒரு முட்டாள்தனமான முடிவு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த முக்கோண காதல் கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.